அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனிதனுக்கு ஞானத்தில் போகும்போதோ யோகத்தில் போகும்போதோ ஒரு இரக்கம் வரும். இரக்கம் வரும்போது அவன் தான தர்மத்தை பண்ணணும். எந்த உலகத்தில் அவன் பாவத்தை சம்பாதிச்சானோ அந்த உலகத்திலேயே அதுக்கு கொடுத்து அந்த புண்ணியத்தை தேடிப்பான். அப்போது அவனுக்கு உள்வினை போகும். உலக விஷயத்திலே இருக்கிறவனுக்கு வந்து அந்த வழிபாடுல இரக்க குணம் வராது. அதனால் அவனுக்கு வினை மேலும் மேலும் சேருமே தவிர அவனுடைய வினையை அவன் தீர்க்க முடியாது. ஆனால் எந்த வினையும் கடவுள் தீர்க்க மாட்டான்.
ம்.
கடவுள் எந்த வினையும் தீர்க்கறது இல்லை. ஒன்றே இல்லை. இந்த இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது, நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது.
ம்.
நான் முன்கூட்டியே யோசிச்சுட்டேன், இதை ஒரு நாள் வச்சோம்னா இங்கே க கட்டுப்படி ஆகாத இடம், ரெண்டு நாள் ஆக்கிடலான்ட்டு நேற்று ஒரு நூறு பேருக்கு மேலே உபதேசம் கொடுத்தாங்க. இந்த இன்றைக்கி உபதேசம் கொடுக்க முடியாத நிலையில் இருக்குது, இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதை யோசித்து நான் என்ன பண்ணேன், போன மாதம் அந்த எதிர்க்கிற இடத்த வாங்கணும். இடம் வாங்கும்போது அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுல கேட்குறாங்க, இடம் வந்து யார் பேரில், உங்கள் பேரில் எழுதணுமா, உங்கள் சம்சாரம் பேரில் எழுதணுமா, இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் எழுதணுமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ம்.
அப்போ நான் என்ன பண்ணணும், ஏங்க எங்கள் சம்சாரம் பேரில் எழுதுங்க, எங்கள் பசங்க தொல்லை குத்த கூட அதை வச்சுன்னு பழைப்பாங்கன்னு எழுதிடுவேன். அதான் என்ன பண்ணுவேன், இல்லை எனக்கு கடைசி காலத்தில் எனக்கு பாதுகாப்பு வேணுங்க, என் பேரில் எழுதுங்கன்னுவேன். இது மனுஷனுடைய இயல்பு. இது தப்பா ரைட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், என் பேர்லேயும் வேணாம், எங்கள் குடும்பத்து பேர்லேயும் வேணாம், ஒரு பொது இடமா இருக்கட்டும் அது. அதனால் பிரம்மசூத்திர குழுன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ இதில் நானும் ஒரு உரிமை கொண்டாட முடியாது, எங்கள் குடும்பத்தாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்போ யார் தான் ஒரு எல்லாருக்கும் உதவுறதா இருக்கணும் அது இல்லையா? அப்போ என் பாவம் அங்கே போச்சு இல்லை. இந்த மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்குறது தான் ஆன்மீகம். எதை செய்தாலும் உலகத்துக்காக நான் செய்யணும், நான் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும், நான் ஏதோ ஆடு மாடு மாதிரி பிறந்து செத்து போகக்கூடாது, என்னுடைய செயல் நான் மறைஞ்சாலும் என் செயல் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு செய்தால் அதுவே ஆன்மீகம். அப்போது உன்னுடைய வினைகள் ஆறும். அதை செய்யாத ஊரில் இருக்கிறதுலாம் கொள்ளடிச்சு போய் நான் வீட்டுக்குள்ளே கட்டிட்டு பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிற? இப்போ விவசாய நாடுன்னு பேர் இந்தியாவுக்கு இல்லையா?
ம்.
இன்றைக்கி இந்தியாவில் விவசாயமே இல்லாமல் ஆகிப்போச்சு. இதுக்கு பேஸ் அடிப்படை அரசியல்வாதிகள்.
இல்லை. ஆனால் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது இந்த நாட்டில் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது நான் ஏழை இல்லை, என்கிட்ட காசு இருந்தால் நான் இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட போகிறேன். சரி, யாருக்குமே கிடைக்காத உணவு பஞ்சமாச்சுன்னா நான் பெரிய பணக்காரன், துட்டை வரத்த துண்ண முடியும் சொல்லுங்க. அப்போ என்ன செய்யணும்? உன் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் உயரணும், உலகத்தையும் உயர்த்த நினைக்கணும். அதுதான்டா மனித வாழ்வு. அதை விட்டுட்டு நான் வாழணும், நான் வளரணும், என் சந்ததி வாழணும், என்ன செய்ய போற? ஒரு புடி மண் எடுக்க முடியாது உன்னால. உன் கோமணமே உன் கூட வராத. உனக்கு வாய்ப்புகள் ஒன்று கிடைச்சது, எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்புகளை வச்சு இந்த உலக மக்களுக்கு எவ்வளோ நன்மையை செய்ய முடியுமோ செய்துன்னா உன் உலகம் இருக்கிற வரையும் உன் புகழ் இருக்குமே. இதானே சொன்னான் வள்ளுவன், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்வார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார்றான். உலகத்துக்கு நீ நன்மையை செய்து வாழாத உனக்கு அழிவு இல்லைடா. அவன் உடல் அழியலாம், ஆனால் அவன் பேர் அழியாது அப்படின்னா. அந்த பேரை அரசியல்வாதிங்க பயன்படுத்தினாலும் உலகமும் நல்லா இருக்கும், அவங்களும் நல்லா இருக்கலாம். ஜெயிலுக்கு கெயிலுக்கு போகிற வேலை இருக்காது. சொல்லு சாமி.
இப்போ இறைவனை வந்து வழிபடணும் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகள்லாம் இருக்கா? எப்படி இறைவனை வந்து வழிபடணும்?
இறைவன்றது முதல்ல யாருன்னு தெரியணும் சாமி.
ம்.
இறைவனே யாரும் தெரியாத வழிபடுறேன் வழிபடுறேன் வழிபடுறேன்னு அர்த்தம். எதை வழிபட்ட நீ? ஏதோ ஒரு சிலையை போய் வழிபட்டுட்டு வந்த. அந்த சிலை உனக்கு பத்து வருஷமா அந்த சிலை கிட்ட போய் உனக்கு ஆயிரம் முறை இடுகிடல் இட்டுக்கிறது. ஏதாவது ஒரு பதில் வந்ததா? வரவே இல்லையே. நீ சிந்திக்க வேணாவா? அப்போ இந்த சிலைகளை ஏன் வடி வடிச்சாங்க மகான்கள்? இந்த சிலை என்கிட்ட பேசவே இல்லையே, அப்போ எது என்கிட்ட பேசும்? அப்போ நான் எதை பண்ணால் அதுக்கிட்ட பேச முடியும் அப்படின்னு சிந்திக்க வேணாவா? அதை சிந்திக்கிறதே இல்லையே. ஏதோ கோயிலுக்கு போனால் பூஜை பண்ண புனஸ்காரம் பண்ண மாலை வாங்கி போட்டு சிலைக்கு ஐயர் கையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், சரியாக போச்சு, சந்தோஷமாக வந்துட்டேன். இது என்ன நிலையான சந்தோஷமா? என்ன நிலையற்ற சந்தோஷம் இல்லையா? அப்போது இறைவன்றது எது? எது உண்மையான இறைவன்? நான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்துவ மதம் இயேசுநாதர் தான் கடவுள் இருந்து, முஸ்லீம் மதம் அல்லா தான் கடவுள் இருந்து, இந்து மதம் விஷ்ணு கடவுள், சிவன் கடவுள், அம்பாள் கடவுள், முருகர் கடவுள், விநாயகர் கடவுள் இருந்து. இதில் இந்த கடவுள்களை படைச்சது எது? ஒரு மூலப்பொருள் இருக்கணுமே. இப்போ நான் பிறந்தேன்னா எங்கள் அப்பா அம்மா இல்லாத நான் எப்படி பிறக்க முடியும்? அந்த மாதிரி கடவுள் உருவாச்சுன்னா அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எதுன்னு கேட்டிருந்தேன் போன வீடியோவில். இது வரைக்கும் பதில் இல்லை இல்லையா? இதையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஞானம். இதெல்லாம் எதுவும் தெரியாத ஞானம்னு வர முடியாது. அது முக்தி மோட்சம்னு கற்பனையில் வாயில் சொல்லிங்கனுக்கெல்லாம் நிஜத்தில் போக முடியாது சாமி. சொல்ல
இறைவன் தன்னை வழிபட்டவருக்கு இன்பத்தையும் வழிபடாதவர்களுக்கு வந்து நன்மை செய்ய மாட்டான்னு சாஸ்திரம் சொல்லுது. இப்போ ஒரு இறை இறைவனை வந்து வழிபட்டாக்க அவங்களுக்கு வந்து இன்பத்தையும் வழிபடாதவர்களுக்கு ந-, நல்ல செயல்கள் கிடைக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
என்னது நேர்பத்தி? சரி சரி சரி
ஒரு நல்ல குணமுடைய ஒருத்தன், நல்ல இரக்க குணமுடைய ஒருத்தன், ஈகை குணமுடைய ஒருத்தன், கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவனுக்கு இறையருள் இருக்குமா இருக்காதா?
சரி சரி. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் இறை உணர்வு இல்லாத அவன் உயிரோடு வாழ முடியாது. ஒவ்வொரு மனிதனும், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், கடவுளினுடைய நினைவு இல்லாத ஒரு உருவம் உலாவ முடியாது இந்த உலகத்தில். ஆனால் வெளி உலகத்துக்கு கடவுள் இல்லைன்னு மறுப்பான். ஏன்னா உலகத்தை ஏமாத்துறது. கடவுளுன்றது ஒன்று இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். அதை உணரணும் அவன், இல்லையா?
ம். ம், ஆமா.
ஆனால் இங்கே கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. கடவுள் வழிபாட்டில் இல்லாதவருக்கு எதையும் கொடுக்க மாட்டார். அவர் என்ன ரிசர்வ் பேங்கை வச்சுங்கிறாரு? ஏன் சாமி?
ம்.
கடவுள் இல்லை அப்படின்னு மறுத்த பெரியார் நூறு வருஷம் வந்தார் இல்லையா? கடவுள் இல்லைன்னு சொன்னார், அவரும் நூறு வருஷம் தான். கடவுள் இருக்குது, கடவுள் இல்லைன்னா யாருமே இல்லைன்னு சொன்ன ராஜாஜி நூறு வருஷம் வந்தார் இல்லையா? இப்போ இதில் கடவுள் யாருக்கு துரோகம் பண்ணுச்சு சொல்லு சாமி?
யாருக்கும் பண்ணல,
கடவுள் வந்து யாருக்குமே துரோகம் பண்ணுறதே இல்லை. ஒரு தாய்க்கு நாலு புள்ள இருக்குதுங்க. நாலு புள்ளையில் ரெண்டு புள்ள நல்ல புள்ள, தாய் பேச்சு தட்டாத பிள்ளைங்க. ஆனால் ரெண்டு புள்ளைங்க தாய் பேச்சுன்னா மதிக்காத புள்ளைங்க. ஆனால் இந்த மதிக்காத புள்ளைங்க என் புள்ள இல்லைன்னு தாய் சொல்லுவாளா? சொல்லு, சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
முடியாது. நல்ல புள்ளையாக இருந்தாலும் கெட்ட புள்ளையாக இருந்தாலும் தான் பெத்த புள்ள தானே அப்படின்னு வருத்தப்படுவாளே தவிர ஓ அவளை ஒதுக்க மாட்டான். அப்படி ஒதுக்குனா அவள் தாயாக இருக்க மாட்டான் இல்லை. அதே மாதிரி இறைவன் படைத்த இந்த உயிரினங்களை யாரையும் இறைவன் ஒதுக்குறதே கிடையாது. நன்மை செய்யறதும் தீமை செய்யறதும் இறைவனை அடையறதுக்கு வழி தேடுறதும் அது உன்னுடைய சாமர்த்தியமே தவிர இறைவனுக்கு இல்லை. இறைவன் யாரையுமே கூப்பிடுறதில்லை, என்னை தேடி வாடான்னு கூப்பிடுறதே கிடையாது. ஆனால் உன்னுடைய பாவ பலன்கள், புண்ணியங்கள், இன்ப துன்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ இறைவனை வழிபட்டுங்கிற. அதுக்கு பயந்து தான் நீ வழிபடுறியே தவிர இறைவனை நீ பார்க்கணும்னு வழிபடல இல்லை. அப்போது இறைவன்கிட்ட வேற்றுமையே கிடையாது. ஒருத்தனை கொடுக்கறதோ ஒருத்தங்கிட்ட எடுக்கிறதோ இறைவன் வேலையே கிடையாது. கொடுக்கறதா இருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் மனிதர்கள் வேலையை தவிர இறைவனுடைய வேலையே இல்லை. இறைவனுடைய வழிபாட்டில் போகும்போது நீ யாரையும் ஏமாற்ற மாட்ட. இருக்கிறது அடுத்தவனு கொடுப்ப. அதனால் உன்னை நல்லவன் வாழ்த்துவான். அதனால் நீ நல்லா இருப்ப. யாருக்கும் கொடுக்காத எல்லாருக்கிட்டும் எடுத்தீன்னா உன்னை உலகம் பழிக்கும். அந்த வார்த்தையினுடைய விளைவு பின்னாடி துன்பப்படுவே நீ.
இல்லையா? அதனால் நீ என்ன சொல்லுவ, எனக்கு இறைவன் கொடுத்தான், நான் இறைவனை வழிபடுறேன். அவன் இறைவனை வழிபடல, கொடுக்கல அப்படின்ற. இறைவன் கொடுக்கறதும் இல்லை, யாருக்கிட்ட இருந்து எடுக்கிறதும் இல்லை, இறைவனுக்கு அது வேலையும் இல்லை. ஆனால் நீ செய்த நன்மைக்காக இறைவன் காத்திருக்கிறான். உனக்கு எப்போ நன்மை செய்யணும், எந்த நேரத்தில் நன்மை செய்யணும், உன்னுடைய மனநிலை எந்த நேரத்திலையும் மாறாமல் இருக்குதா? இன்பம் வரும்போது சந்தோஷமாகிற, துன்பம் வரும்போது துக்கமாக இருக்கிற, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் என்ன நினைக்கிறியான்னா நினைக்கல. எந்த நிலையிலையும் என்ன நினச்சிக்கினே இருந்தீன்னா சமயம் பார்த்து உன்னுடைய உழைப்பை நான் தொடமாட்டேன், உனக்கேடா அப்படின்னு இறைவன் கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் திடீர்னு ஒரு மகிழ்ச்சி, திடீர்னு ஒரு உயரம், திடீர்னு ஒரு பேர், திடீர்னு ஒரு புகழ் இது கிடைக்குது. ஆனால் இது என்னால் வந்தது, என்னால் வந்தது அப்படின்னு சொன்னான்னா அவன் திருப்பி அழிவை நோக்கி போக போகிறான்னு அர்த்தம். இது இறைவன் தந்தது, இது இறைவன் தந்தது, இது என்னால் இல்லைன்னும் போது அவனுடைய உயரத்திலிருந்து தாழவே மாட்டான். இதுதான் சாமி வாழ்க்கை. சொல்லு சாமி.
இந்த திடீர் புகழ், திடீர் துன்பம் இதெல்லாம் வந்து அவனுக்கு எதனால வருது சார்?
வந்தது என்னால் வந்ததா? நான் தான் அடையாளம் அதுக்கு. நானும் ஒரு படி சோறு கூட இல்லாத கஷ்டப்பட்டேன், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத. ஆனால் மாடு மேய்ச்சிக்கின்னு இருந்தேன். ஆனால் திடீர்னு நான் போனேன், எங்கள் அம்மா இட்டு போனாங்க, பெரியம்மா வளர்த்த அம்மா இட்டு போனாங்க, தைய வேலை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் ஐசிஎஃப் ரயில்வே வேலைக்கு போனேன். ஓஹோ, நான் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன். சரி, சம்பளம் வாங்கி ஏதோ நாலு பேரை கொடுத்துன்னு உபதேசம் கொடுத்துருந்தேன். இறைவன் பார்த்தான், ஆஹா, இவன் உலகத்தை நினைக்கல, குடும்பத்தை நினைக்கல, நம்மளே நினைக்கிறான், இவனை உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு ஆசிரமம் கட்ட வச்சான். இத்தனை லட்சம் பேர் வர்றான், இத்தனை கோடி பேர் கும்பிட்ற சாமி. இதான் திடீர்னு வந்தது.
ஐயாவே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு நாலு மகான்கள் பிடிக்கும் அப்படின்னு.
ஆமாம்
பட்டினத்தார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமணர், விவேகானந்தர். அப்போ அந்த விவேகானந்தனுடைய செயல் அவருக்கு கொஞ்சம் இருந்ததால் ஒருவேளை அந்த பாக்ஸிங்கு, கராத்தே, ப இந்த பயிற்சி, இது சிலம்பம் அதெல்லாம் கற்றுட்டு போகிறேன்னு எனக்கு ஒரு.
ஆமாம் ஆமாம் சாமி, அதுதான் அந்த வேகம். வேகம் இல்லாமல் வெறும் இது வச்சுன்னா எங்கேயும் போய் சேரவே முடியாது. அந்த ஆர்வம் எதை பண்ணாலும் அதோட அடி என்னன்னு தெரியணும் எனக்கு. அவர் மிச்சர் கடையில் வேலை செஞ்சார், எல்லா மிச்சரும் போடுவார். எங்கள் அம்மா ஒரு எங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்கன்னா சமைச்சு போடுவார். எல்லாமே தெரியும். அப்படி எல்லாம் தெரிஞ்சவர் எல்லாத்தையும் தூக்கி போகிறதுக்கும் தயாராகிறாரு. நாம கூட நிறைய விஷயம் கற்றுக்கலாம், நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். நம்ம அறிவுன்னு சொல்கிறதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கூட வாங்கி வச்சிருக்கலாம், நான் இவ்வளோ டிகிரி முடிச்சேன்னு. ஆனால் உண்மையை புரிஞ்சுங்க, அது எல்லாத்தையுமே என்றைக்கு நம்ம தூக்கி தூரம் ஒன்றும் இல்லைன்னு போடுறோமோ அன்றைக்கி தான் இப்போ பண்ணக்கூடிய பாடமே கை கொடுக்கும்.
அதை தான் ஐயா பண்ணார் நமக்கு முன்னாடி. இப்போ நாம் வாங்கக்கூட பண்ணவங்களும் அதை பண்ணால் மட்டும்தான்.
அதுதான் நிதர்சனமான உண்மை.
ஏன்னா வெறும் பாடம் ஊர் போய் சேரவே சேரா சாமி. ஐயா ஒருத்தர் தான் நமக்கு ஐடி. மேலே போனவனு கூடுவான், நீ எங்கேருந்து வர? ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கோ கவுன்சிலர் வீட்டுக்கோ போனா எங்கேருந்து போகிற? நான் இந்த ஏரியாவிலேருந்து வரேன். யாரை பார்க்கணும்? ஐயாவை பார்க்கணும். ஏதோ ஐடி கார்டு வர சொன்னார் அவனா? ஆமாம் வர சொன்னார். ஏதோ ஐடி கார்டுன்னுவாங்க. அந்த மாதிரி மேலே வரும் போ போகும்போது கூடுவான், நீ எங்கேருந்து வர? அங்கே எங்கேருந்து வரேன்னு சொன்னா நான் எங்கேருந்து வரேன்னு சொன்னான். என் ஐடி எங்கள் அப்பா அமிச்சாரு, எங்கள் அப்பா பேர் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யா. ஆ அவரா உள்ளே வான்னுவாங்க. அன்னைக்கு அவர் பேரை என்னால் சொல்ல தெரியல, மறந்துட்டேன்னா எட்டி வச்சு திரும்ப கீழே தள்ளுவாங்க. அப்போ நமக்கெல்லாம் முகவரி நம்ம ஐயா மட்டும்தான். இந்த நினைவோடு நான் பாடம் பண்ணால் மட்டும்தான் இந்த பாடம் நம்மளை ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கும். வெறும் பாடத்தினால யாரும் ஊருக்கு போய் சேர முடியாது சாமி. எல்லாம் இங்கேயே சுற்றின்னு தான் நாயா பேயா சுற்றிக்கின்னு வடிவத்தை மட்டும் மாற்றின்னு போயினே இருப்போம். அவரை மனசில் வச்சுன்னு பாடம் பண்ணுங்க, பாடமும் சிறப்பாக இருக்கும், நம்மளோட முடிவும் சிறப்பாக இருக்கும். நல்ல சாமி, ஆத்மானம் சாமி.
ஆத்மா.